அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போது ரஜினி ஜானியாக போன இடத்திலெல்லாம் ரசிகர்களுக்கு அறிவுரையை வழங்கி வாரி வழங்கி வருகிறார். அதற்கு காரணம் ஒரு காலத்தில் குடியும் கூத்துமாய் இருந்ததுதான். அதிலும் குடிப்பழக்கத்தினால் எந்த அளவுக்கு அடிமையாகி ஆட்டம் போட்டேன் என்ற உண்மையை பல இடங்களில் போட்டுடைத்திருக்கிறார். அந்த வகையில் அப்பொழுது பிளேபாயாக சுற்றி திரிந்திருக்கிறார். அந்த வாலிப வயதில் சிகரெட்டை ஸ்டைலாக பிடித்து பல இளைஞர்களுக்கு ஃபாலோ பண்ணுவதற்கு இவரும் ஒரு காரணமாகத்தான் இருந்திருக்கிறார். இப்படி சொகுசு வாழ்க்கையில் வாலிப வயசை என்ஜாய் பண்ணுவதற்காகவே ஒரு அந்தப்புறத்து வீட்டையும் வைத்திருந்திருக்கிறார். அதாவது கேளம்பாக்கம் பக்கத்தில் பண்ணை வீட்டில் நீச்சல் குளத்தை கட்டி அதற்கு தகுந்தாற் போல பல ஆடம்பர வசதியையும் வைத்து கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரில் கட்டியிருக்கிறார். அங்கேதான் ரஜினி மாதம் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு போவாராம். முக்கியமாக அங்கே போய்விட்டால் அவரை சுற்றி நடக்கும் பல விஷயங்களை மறந்து இயற்கையை ரசிக்கும்படி தனியாக போய் மூன்று நாட்களாவது தங்கிவிட்டுத்தான் திரும்பி வருவாராம். முக்கியமாக அந்த அந்தப்புறத்து வீட்டில் ரஜினிக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம் என்றால் அது கங்கா தான். இந்த கங்காவுக்கு மட்டும்தான் அந்த வீட்டில் முழு சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். அந்த கங்கா யார் என்றால் மிக உயரமான ஒரு நாய். இந்த நாயோட பெயர்தான் கங்காதரன். ரஜினி இதை செல்லமாக கங்கா என்றுதான் கூப்பிட்டு கொஞ்சுவார். இவரைத்தான் அந்த வீட்டின் ராஜா போல் வளர்த்து வந்திருக்கிறார். அந்த வகையில் எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து வீட்டின் பாதுகாப்பு பொறுப்பை முழுமையாக ஒப்படைத்திருக்கிறார். இந்த கங்கா இருக்கும் தைரியத்தில் தான் ரஜினி தனியா அங்கே போய் இருந்துட்டு வருவார். அத்துடன் இன்னொரு நபருக்கும் அங்கே அனுமதி கொடுத்து வைத்திருக்கிறார். அது ரஜினியின் மிக நெருங்கிய நண்பரானவர். அவர் யார் என்றால் தெலுங்கு நடிகர் மோகன். அந்த காலத்தில் இவரும் ரஜினி தான் மிகப்பெரிய தோஸ்த். இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் அந்த பண்ணை வீட்டில் அதிக சேட்டைகளை செய்து ஆட்டம் போட்டு இருந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது ஆடிய ஆட்டமெல்லாம் அடங்கி போய்விட்டு என்று சொல்வதற்கேற்ப இதையெல்லாம் மறந்து ஆன்மீகம், தியானம், உடற்பயிற்சி விஷயங்களை மன நிம்மதியை தேடி அலைந்து வருகிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.